Hi friends, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான கத்திரிக்காய் சுண்டல் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நிம்மு குக்கிங் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் ஒரு 6-7 கத்திரிக்காய் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நைட்டே சுண்டல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் நான் வந்து ஒரு 1/4 கப் கிட்ட வந்து சுண்டல் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு வந்து நம்ம லாஸ்டா பேஸ்ட் மாதிரி அரைச்சு அதுல ஊத்துறதுக்காண்டி நான் எடுத்து வச்சிருக்கேன். இது வறுத்துட்டு தான் நம்ம அரைக்கணும். இது கூட வந்து வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை சேர்க்கல. அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இது கூட தாளிக்கிறதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நான் புளி சாதமும் கூட்டும் தான் செய்ய போறோம். ஏன்னா நாங்கள் வந்து டிராவல் பண்றோம். வீட்டில் ஃபேமிலி எல்லாருமே திருவண்ணாமலை போறோம். அங்கே நாங்கள் கிரிவலம் போறோம். ஸோ அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து இதை எடுத்துட்டு போகலாம். இது மாதிரி செஞ்சு நான் எப்பவுமே எடுத்துட்டு போவேன். வெளியில வாங்குற ஃபுட்டு எனக்கு செட் ஆகலை. ஸோ அதனால வீட்டில் எதனா புளி சாதமோ லெமன் சாதமோ தயிர் சாதமோ எதனா ஒன்று எடுத்துட்டு போய் பஸ்ல போகும்போது சாப்பிட்டுட்டே போவோம். வெளியில எது வாங்குறதா இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிப்போம். மற்றபடி வேற எதுவுமே வெளியில வாங்க மாட்டோம். நீங்களும் லாங்கா எங்கன்னா டிராவல் பண்ற மாதிரி இருந்தா மாதிரி வீட்லயே செஞ்சு எதனா எடுத்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போயிடுங்க. வந்து 1 o'clock கிளம்புனோம். அதனால வந்து நான் இன்னைக்கு பாதாம் பிஸ்னி ஜூஸ், அப்புறமா வந்து லெமன் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறம் இந்த கூட்டு எடுத்துட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு டப்பால போட்டு எடுத்துட்டு போயிருந்தோம். நாங்கள் 3 ஹவர் டிராவல் பண்ணோம். ஸோ அதனால எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் தாளிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமேட்டு இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் இதுல சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். நான் குக்கர்ல வேக வச்சு எடுத்த சுண்டலையும் இதுல சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கினோடனே கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ நான் புளி சாதத்துக்கும் சேர்த்து தான் நான் புளி பழம் ஊற வச்சிருந்தேன். இப்போ புளி தண்ணியும் இதில் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாத்தூள் நான் வந்து வீட்டில் அரைச்சது. நான் எப்படி அரைப்பேன்னு சொல்லிட்டு அதுவும் நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன். நீங்கள் அந்த வீடியோ வேணும்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து எள்ளு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த கூட்டில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் நம்ம ஊற்றிக்கலாம். கூட்டு வந்து நல்லா ட்ரையாக தான் வைக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் வச்சிடக்கூடாது, கெட்டியாகவும் வச்சிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கத்திரிக்காய் சுண்டல் போட்டு இந்த மாதிரி கூட்டு ரெடி பண்ணி புளி சாதம், லெமன் சாதம் இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நிம்மு குக்கிங் பிளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.